நம்ம வந்து மாடு வந்து சினையான உடனே ஒரு நாளைக்கு அதற்கு ஏற்கனவே கொடுத்துட்டு பால் இருந்ததுன்னா அதுக்கு ஏற்கனவே அந்த பால் உற்பத்தி கொடுக்கக்கூடிய கலப்பு தீவனத்தோடு சேர்ந்து மாடு சினைப்பட்ட சினையா இருக்கிற சமயத்துல குறிப்பா கடைசி மூன்று மாத சினை காலத்துல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா கூடுதலாக இரண்டு கிலோ கலப்பு தீவனம் கொடுக்கணும். இது வந்து மனசுல வச்சுக்கணும். கடைசி மூன்று மாத காலத்துல தாய்க்கு வந்து கூடுதலாக இரண்டு கிலோ கலப்பு தீவனம் கொடுக்கணும். அதுலயும் இந்த கடைசி மூன்று வார காலத்துல சாதாரண கலப்பு தீவனம் பத்தாது. அந்த மாடுகளுக்கு அதிக புரதம், அதிக எரிச்சத்து இருக்கக்கூடிய ஒரு தீவனம் தேவைப்படுது. ஒரு ஃபார்முலா நான் சொல்றேன், பத்து கிலோவுக்கு ஒரு ஃபார்முலா சொல்றேன். மக்காச்சோளம், நல்ல தரமான மக்காச்சோளம் வாங்கி வச்சிங்க. அதை ஒண்ணுக்கு ரெண்டா உடைச்சிங்க. பத்து கிலோவுக்கு நாலரை கிலோ அந்த மக்காச்சோளம், உடைத்த மக்காச்சோளம் நாலரை கிலோ. அதுக்கு அடுத்து வந்து பின்னாக்கு, இரண்டு அல்லது மூன்று வகையான பின்னாக்கை மிக்ஸ் பண்ணிங்க. இரண்டு அல்லது மூன்று வகையான புண்ணாக்கை மிக்ஸ் பண்ணிட்டு அது வந்து ரெண்டரை கிலோ. அதற்கு அடுத்தது வந்து பருத்தி கொட்டை ஒன்றரை கிலோ, அதற்கு கூட தவிடு ஒன்றரை கிலோ, பத்து கிலோ ஆயிடுச்சு. இது கூட ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு தாது உப்பு கலவை, நூறு கிராம் அளவுக்கு இந்த அயோடின் கலந்த சமையல் உப்பு, இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த மாட்டுக்கு வந்து கூடுதலாக ஏற்கனவே கொடுக்கக்கூடிய இதோட சேர்த்து அந்த தீவனத்தோட சேர்த்து ரெண்டு கிலோ இந்த தீவனத்தை நீங்கள் கொடுக்கணும். இதுல அதிகமான அளவு வந்து தானியங்கள் இருக்கிற காரணத்தினால இன்னொன்று நீங்க செய்யணும். அது என்ன அப்படின்னாக்க, இந்த சமையல் சோடா மாவு விற்கிறாங்க. இந்த சமையல் சோடா மாவு வாங்கி இப்போ அந்த ரெண்டு கிலோ சொன்னோம் இல்லை, காலையில வந்து ஒரு கிலோ, சாயங்காலம் ஒரு கிலோ நீங்கள் அந்த இப்போ நான் சொன்ன தீவனத்தை கொடுத்தீங்கன்னாக்க சமையல் சோடா மாவு வாங்கி காலையில கொடுக்கக்கூடிய அந்த தீவனத்துல ஒரு நாளைக்கே மொத்தம் வந்து ஐம்பது கிராம் கொடுத்தா போதுமானது. காலையில வந்து ஒரு இருபது கிராம் தீவனத்துல கலந்து கொடுத்துருங்க, சாயங்காலம் ஒரு இருபது கிராம் தீவனத்துல கலந்து கொடுத்தீங்கன்னா அமிலத்தன்மை ஏற்படாது. இது ரொம்ப முக்கியமானது. அதனால தரமான சீயம்பால் மாடுகள் சுரக்க வேண்டும் என்றால் அந்த மாடுகள் சினையா இருக்க கடைசி இருபத்தி ஒரு நாள்ல சினைப்பட்ட பருவத்துல கடைசி கண்ணு போடுவதற்கு மூன்று வாரத்துக்கு முன்னால இருந்து அதனுடைய பராமரிப்பை நம்ம சரியா செய்யணும்.